ஜாவா நிறுவனம் அவங்க பைக் உற்பத்தியை பற்றிய ஒரு பிளானை வெளியிட்டிருக்கிறாங்க. இந்தியாவில் அவங்களோட ப்ரொடக்ஷன் பிளான் என்னங்கிறத அவங்க ரீசெண்டாக சொல்லியிருக்கிறாங்க. உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச மாதிரி ஜாவா அண்ட் ஜாவா 42ஓட ஆன்லைன் புக்கிங்கை ஆல்ரெடி ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஆன்லைன் புக்கிங் ஸ்டாப் பண்ணப்பட்டுமே நாளுக்கு நாள் டீலர்ஷிப் புக்கிங் பல மடங்கு இன்க்ரீஸ் ஆயிருக்குங்கிறது தான் நமக்கு கிடைச்ச தகவல். ஒரு பைக்கை புக் பண்ணி அது நமக்கு கைக்கு வர்ற டைம் தான் புக்கிங் பீரியட் நம்ம சொல்கிறது. ஜாவாவை பொறுத்த வரைக்கும் இந்த புக்கிங் பீரியடுங்கிறது இன்னைக்கு தேதிக்கு 9 மாதங்கள் இருக்குது. 9 months one has to wait to get a Jawa bike. நீங்கள் இன்னைக்கு புக் பண்ணீங்கன்னா. இது ஒரு புறம் இருக்க, ஜாவா பைக்ஸோட டெலிவரி பிப்ரவரியிலேருந்து ஆரம்பிக்க போகுது. நான் முதல்ல குறிப்பிட்ட அந்த ப்ரொடக்ஷன் பிளான் என்ன அப்படின்னா, ஜாவா நிறுவனம் கிட்டத்தட்ட 90,000 யூனிட்டை தயாரிக்கிற பிளான்ல இருக்கிறாங்க இந்த முதல் வருஷத்துல. நம்ம ஆல்ரெடி பார்த்த தகவல், ஜாவா மோட்டார் சைக்கிள்ஸ் செப்டம்பர் 2019 வரைக்கும் விற்று தீர்ந்துருச்சு. ஸோ இதை ரெண்டையும் நம்ம கணக்கு வச்சு பார்க்கும்போது அவங்க எதிர்பார்த்ததை விட நிறைய புக்கிங் நடந்திருக்குன்னே தோணுது. ஃபர்ஸ்ட் 9 மந்த்ஸுக்கு புக்கிங் க்ளோஸ் ஆனதுனால நமக்கு தோன்றது என்னன்னா, 50,000க்கும் அதிகமான பையர்ஸ் ஆல்ரெடி ஜாவா வாங்குற முனைப்புல இருந்து புக்கிங்கை கம்ப்ளீட் பண்ணிட்டாங்கிறது தான் நம்மளால இதுல இருந்து யூகிக்க முடியுது. இந்த ஜாவா பைக்கோட தயாரிப்பு பீதாம்பூர்ல இருக்கிற ஒரு ப்ரொடக்ஷன் பிளான்ட்ல தான் நடந்துட்டு இருக்கு. அது ஒரு சிங்கிள் ஷிஃப்ட்ல தான் நடந்துட்டு இருக்கு. ஸோ இப்போ கிடைச்சிருக்கிற அமோகமான வரவேற்பை வச்சு அவங்க ப்ரொடக்ஷனை இன்னும் 2 ஷிஃப்ட் 3 ஷிஃப்டா கூட கொண்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்போதைக்கு 3 இடங்கள்ல தான் டீலர்ஷிப் ஓப்பன் ஆயிருக்குங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும். பட் வெகு விரைவில் கிட்டத்தட்ட 105 டீலர்ஷிப் ஓப்பன் ஆக போகுது. டீலர்ஷிப் லான்ச் ஈவெண்ட் அப்போ கிளாசிக் லெஜெண்ட்ஸோட கோ ஃபவுண்டர் மிஸ்டர் அனுபம் தரேஜா என்ன சொன்னார்னா, என்னதான் டிமாண்ட் வந்தாலும் குவாலிட்டி ஆஃப் the பைக்கை என்றைக்குமே நாங்கள் காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டோம். அதே நேரம் கிடைச்சிருக்கிற நல்ல வரவேற்பை பயன்படுத்திக்கிறதுக்காக ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டியையும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு பிளானையும் வச்சிருக்கிறாங்க. ஸோ 90,000 பைக்குகள் மாதம் 7,500 பைக்குங்கிற கணக்கில் ஜாவா பைக்ஸோட உற்பத்தி இருக்க போது, இதே நேரம் இதுக்கு ஒரு டைரக்ட் காம்படிஷனாக இருக்கிற ராயல் என்ஃபீல்ட் கிளாசிக் 350 கிட்டத்தட்ட 40,000 பைக்ஸ் ஒரு மாதத்துக்கு தயாரிக்கிறாங்க. ஸோ இதுலேருந்தே தெரியுது ஜாவா மோட்டார் சைக்கிள்ஸ் அவங்க பிளான் வந்து மார்க்கெட்டை மெதுவாக அதே நேரம் ரொம்ப தெளிவாக கேப்சர் பண்ணுறது தான் அவங்க மைண்டில் இருக்குங்கிறது. இந்த தகவல்களுக்கு மத்தியில் நமக்கு ரொம்ப முக்கியமான ஒரு சின்ன தகவலும் கிடைச்சிருக்கு. அது என்னன்னா, தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் சென்னையில தான் முதல்ல ஷோரூம் வரப்போறதுங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். அதுல அடையாறுல தான் முதல்ல ஜாவா ஷோரூம் திறக்க போறாங்க. அண்ட் அடையாறுல கற்பகம் கார்டன்ஸ் அந்த பகுதியில தான் ஜாவா முதல் ஷோரூமா திறக்க போறதா ஒரு நியூஸ் வெளியாயிருக்கு. அந்த நம்பகத்தன்மை இன்னும் என்னால் உறுதிப்படுத்த முடியல. பட் அடையாறுல இருக்கிற கற்பகம் கார்டன்ஸ்ல தான் ஜாவாவோட முதல் ஷோரூம் சென்னையில திறக்கப்பட போகுது அப்படிங்கிறது நமக்கு கிடைச்ச ஒரு தகவல். பார்க்கலாம் சென்னையில ஜனவரிக்குள்ள ஜாவா ஷோரூம் வரப்போதா இல்லையாங்கிறத.